யாரு?
ஆமாம்மா.
ஆ வாங்க வாங்க வாங்க.
ஏங்க பெல் அடிச்சு எவ்வளோ நேரம் ஆகுது? கதவு திறந்து எவ்வளோ நேரம் என்ன பண்ணுறீங்க?
உள்ள கிச்சன்ல இருந்தேன், சமைச்சுன்னு இருந்தேன். சமையல் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாமா?
சாப்பாடுலாம் வேணாம், ஒரு நல்ல காஃபியாக கொடுமா. அம்மா சாப்பாடெல்லாம் வேணாம்மா, ஒரு காஃபி கொடுமா.
சாப்பிட்ற டைம்ல காஃபி கேட்குறீங்க. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
இல்லை, ரொம்ப தலைவலியாக இருக்குது, ஒரு காஃபி மட்டும் கொடு.
தலைவலிக்கு காஃபி. இப்போ எனக்கு தலைவலி வரப்போகுது.
தம்பி நீ என்ன சாப் நீ என்னம்மா சா காஃபி சாப்பிட்டியா?
ஏன்?
என்ன சாப்பிட்டம்மா நீ?
பால் காலையில குடிச்சேன், இப்பதான் சாப்பாடே சாப்பிட்டேன்.
சாப்பிட போறியா?
ம்.
சரி சரிம்மா.
என்ன அம்மா பண்ணவே இல்லையா?
இந்தாங்க காஃபி.
என்னம்மா இவ்வளோ லேட்டாக வர?
நல்ல காஃபியாக தானே போட்டுன்னு வர சொன்னாங்க.
காஃபி நல்லா தான் இருக்கு, சூடா இருக்கு. காஃபி போ இதுக்கு மேல
பாலில் அவ்வளோ தண்ணி கலந்தியா?
பின்ன பால்ல தண்ணி மிக்ஸ் பண்றது இல்லையா? பாக்கி
பால்லாம் தண்ணி கலப்படம் பண்ணக்கூடாது.
கொஞ்சமா மிக்ஸ் பண்ணேன்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது. எண்ணெயில் மிக்ஸ் பண்ணுறியா நீ? மிக்ஸ் பண்ணல இல்லை. அரிசியில் மிக்ஸ் பண்ணுறியா கலப்படம்? ஏன் பாலில் மட்டும் ஏன் தண்ணி மிக்ஸ் பண்ணுற?
அது பால் கொஞ்சம் திக்காயிடுலாம், தண்ணி மிக்ஸ் பண்ணேன்.
அதெல்லாம் திக்காக தான் குடிக்கணும். இந்த நீ குடி, எத்தனை போய் வேணாம் வேணாம் குடி குடி.
தண்ணி மிக்ஸ் பண்ணா உங்களுக்கு குடிக்கவே பிடிக்காதா?
காஃபி நல்ல காஃபி கேட்டால் நல்ல காஃபியே கொடுக்குறது கிடையாது.
நீ தண்ணி மிக்ஸ் பண்ணி
தலை வலிக்குன்னு வந்தால் அதை விட இன்னும் பெரிய தலைவலியை உண்டாக்குற நீ.
நீ தண்ணி மிக்ஸ் பண்ண சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிட மாட்டேன், தண்ணி மிக்ஸ் பண்ண சாப்பிட மாட்டேன் போ.
என்னம்மா நீ எடுத்துட்டு போ.
எல்லாம் அப்படியே வரும். தண்ணி மிக்ஸ் பண்ணா சமைக்க முடியும் எல்லாத்தையும்.
அம்மா நீ சாப்பாடாச்சும் போ.
அதெல்லாம் இல்லை, கலப்படம் இல்லாத பாலில் தான் காஃபி போடணும்.
இல்லைன்னா
ஆமாம்,
அப்ப எதுலையும் கலப்படம் பண்ணா உங்களுக்கு பிடிக்காதா?
சாப்பாடாச்சும்.
நான் கலப்படம் பண்ண பிடிக்காது.
அப்பா சாப்பாடாச்சும் சாப்பிடுறியா?
சரி, என்னால சாப்பாடுலாம் போட முடியாது. ஒன்னா உங்க பொண்ணை போட சொல்லுங்க.
நான் போடவா?
நீ போடுற பண்ண செல்ல பண்ண பாப்பா. வாடா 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 சின்ன பொண்ணா, வாடா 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 வாடா.
இந்தாங்க.
என்னடி இது?
நீ தான் கலப்படம் இல்லாம வேணும்னு கேட்டீங்கல்ல?
ஐயோ
என்ன மாடா என்ன அப்படியே பச்சையா சாப்பிட்றதுக்கு?
ஐயோ அம்மா,
நீங்க தானே கேட்டீங்க கலப்படம் இல்லாம சாப்பிட போறேன்னு.
கலப்படம்னா பாலில் தான் தண்ணி சேர்க்க வேணாம்னு சொன்னேன்.
சரிங்க, கலப்படம் இல்லாம இதான்
ஆமாம்,
அட பாவி.
இது இது இருக்கு. இதுதான் நான் கீரை செய்யலாம்னு நினைச்சேன். அதுக்கு அந்த கீரை உங்களுக்கு கலப்படம் இல்லாம கொடுத்துட்டேன், சாப்பிடுங்க.
ஐயோ.
அதை நீயே தின்னு. இந்தா சாப்பிட வேணாம் வேணாம், சாப்பாடு வேணாம்.
நீங்களே சாப்பிடுங்க, தயவுசெய்து சாப்பிட்டு போங்க. போங்க சார்.